திங்களோடு பிறந்தவளும் தென்றலோடு நடந்தவளும் தென்பொதிகை விட்டெழுந்து சந்தனத்தின் புதுமணத்தில் தோய்ந்தவளும் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி சிந்தை இனித்திடச் சிறந்தவளும் எந்தன் நாவசைக்கும் நற்றமிழ் நங்காய் வாழி முத்தம் தந்து முகம் தழுவும் முத்தமிழ் மங்காய் வாழி. சில்லென்று வீசுகிற பூங்காற்று சிட்டுக்குருவிகளை தொட்டு தழுவுகிற சுகமான நேரத்தில் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற சென்னை மாநகருக்கு மத்தியில் அர்த்தத்தோடும் ஆழத்தோடும் ஒரு புரட்சி நடத்துவதற்காக, காகிதத்தில் புரட்சி நடத்துவதற்கு நீண்ட நாள் கனவை நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாய் நற்றமிழில் நாவாடி எழுபது புத்தகத் திருவிழாவில் உரை நிகழ்த்தி அதை முத்தாய்ப்பாய் முப்பது உரைகளை தொகுத்து காகித புரட்சி என்கிற நூலை கண்விழிக்கச் செய்திருக்கிற இந்த அற்புதமான விழாவில் நின்று உரையாற்றுவதை நினைக்கிற பொழுது உண்மையிலேயே உள்ளம் குலுங்குகிறது, உயிரிலே ஈரம் பொங்குகிறது, இதயம் தேன்கூடுகளிலே தொங்குகிறது. இந்த இனிய விழாவில் தலைமை பொறுப்பேற்றிருக்கிற தண்டமிழ் கவிஞர் மரியாதைக்குரிய கவிஞர் கே ஜீவபாரதி அவர்களே, இந்த நூலை வெளியிட்டு சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற அன்புக்குரிய பெருமகன் தமிழ் பெருமகன் பாலச்சந்திரன் அவர்களே, எனக்கு முன் உரை நிகழ்த்தி இலக்கியமாய் பேசுவது பெரிதல்ல, யதார்த்தமாக பேசுவது எவ்வளவு பெரிது என்பதை நிலைநாட்டி சென்றிருக்கிற என் நெஞ்ச தாழ்வாரத்தில் நேச தொட்டில் கட்டி இருக்கிற பாசத்திற்குரிய பைந்தமிழ் நடிகர் சகோதரர் பொன்வண்ணன் அவர்களே, நான் குளிர்காய வேண்டுமென்றால் சந்தன மரங்களை கூட சரித்து போட்டு நெருப்பாக்கி தருகிற நேசர், அலைகள் இல்லாத பசிபிக் பெருங்கடலைப் போல சலனமே இல்லாமல் என் மனவானிலே சஞ்சரித்து விட்ட சாயங்கால சந்திரன் அண்ணன் ஸ்டாலின் குணசேகரன் அவர்களே, எதிரில் இருக்கிற ஆன்றோர்களே, சான்றோர்களே, தமிழ் சமூகம் இந்த கவிஞர்களையெல்லாம் இன்னும் உயரத்தில் வைத்திருக்க வேண்டுமே என்று நான் கண்களுக்குள்ளே காடா விளக்குகளை ஏற்றி எண்ணச் சுழிப்புகளும் ஏக்க பெருமூச்சும் ஒன்றுக்கொன்று உரையாடுவதைப் போல தமிழும் வாழ்வுமாக இருந்து எங்கள் தமிழ் சமூகத்தின் கவிதை அடையாளமாக திகழ்கின்ற ஐயா முத்துலிங்கம் அவர்களே, ஐயா ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்களே, என் அன்பு சகோதரர் கற்பகம் புத்தகத்துடைய நல்லதம்பி அவர்களே, மரவை பொன்மாணிக்கம் அவர்களே, ஏனைய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் நெஞ்சம் அள்ளி கொஞ்சும் பெஞ்ச் புகழ் கொண்ட அஞ்சுக தமிழில் மஞ்சம் நெகிழும் மகிழம்பு சொல் எடுத்து சீர்படைத்து யாழெடுத்து இசைமிட்டும் தமிழ் பாவெடுத்து கவிதை கண்கொண்ட காவிய வணக்கம் கூறி என் உரை தொடங்குகிறேன். பொன்வண்ணன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல சென்னைக்கு வந்த பெரும்பாலானவர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் சென்னைக்கு வந்த இலக்கிய பறவைகளெல்லாம் முதலில் காலடி வைக்கிற இடம் நியூ செஞ்சுரி புத்தக நிலையம்தான். அப்பொழுது அண்ணா சாலையில் தான் இருந்தது அண்ணா சாலையில் தான் இருந்தது. அப்பொழுது பெரிய பெரிய புத்தகமாக இருக்கும். எந்த நம்பிக்கையோடு தமிழ் சமூகத்திற்கு அறிவாண்மை சமுதாயமாக மாற்ற வேண்டும் என்று ஆசைப்பட்டு செய்த அந்த புத்தக நிறுவனத்தின் சார்பில் அண்ணன் ஸ்டாலின் குணசேகரனுடைய புத்தகத்தை வெளியிடுகிற இந்த விழா மனதிற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. கிடைகள் மாலை நேரத்தில் கிடைகளை வீட்டுக்கு திருப்புகிற ஒரு ஆயர் மகள் காற்றிலே சலசலத்து விழுகிற பூவரசம் இலையை குழல் செய்து ஊத புவனம் இதுவரை கேட்காத புதுப்பாடல் கேட்டால் எப்படி இருக்குமோ அப்படித்தான். ஏழை உழவன் ஒருவன் தன் பசுவினுடைய மடியை கன்றுகளுக்கு காண்பித்துவிட்டு பாலுக்காக காம்புகளை இழுக்கிற போது பாலுக்கு பதிலாக நெய்யே வடிந்து விட்டால் எவ்வளவு நேர்த்தியாக இருக்குமோ அவ்வளவு நேர்த்தியாக ஒரு கன்னி பெண்ணொருத்தி அதிகாலை மார்கழி மாதத்தினுடைய அதிகாலை வாசல் முற்றத்திலே கோலம் போடுவதற்காக புள்ளிகளை வைத்துவிட்டு பூசணி பூவை பறித்து திரும்புவதற்குள்ளாக புள்ளிகளை புது கோலமாகிவிட்டால் எப்படி இருக்குமோ அவ்வளவு நேர்த்தியாக ஒரு அற்புதமான புது பாடலாக புது கோலமாக தமிழ் சமூகத்திற்கு, தமிழ் இலக்கிய பரப்பிற்கு காகித புரட்சி என்கிற ஒரு நூல் கண்விழித்திருக்கிறது என்பதை நாம் பெருமையோடு இன்றிலிருந்து இந்த தமிழ் சமூகத்திற்கு பறைசாற்றிக் கொள்ளலாம்.
அறிமுக உரை என்பது மணமகளோடு மேடைக்கு வருகிற தோழி மாதிரி இருக்க வேண்டும். தோழியே மேடையில் அமர்ந்து விடக்கூடாது. குதிரையை குளம் வரை கூட்டு கூட்டு போகிற பொறுப்பாக இருக்க வேண்டும். குதிரைக்காரனே தாகம் தணித்து விடக்கூடாது. அந்த அளவில் எதை சொல்ல வேண்டும், எப்படி அறிமுகப்படுத்த வேண்டும் என்கிற உணர்வோடு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். ஏறத்தாழ ஒரு இரண்டு மாதத்திற்கு முன்னால் கண்களை கருக்கிருட்டுக்குள் காவு கொடுப்பதைப் போல நான் பார்வைகளை இழந்து பார்வைகளில் சிறு பழுது ஏற்பட்டு முழுக்க முழுக்க படிக்கக்கூடாது, வெளிச்சம் பார்க்கக்கூடாது என்று மருத்துவர்களின் அடிப்ப அறிவுரையில் வீட்டில் இருந்தபோது என் கைக்கு வந்து சேர்ந்த புத்தகம் காகித புரட்சி. அண்ணன் கேட்டார், படிக்க வேண்டும் என்று சொன்னார், படித்தே ஆக வேண்டும் என்று சொன்னார். அண்ணன் அழைத்தது என்னுடைய அறிவு தகுதியால் அல்ல, அன்பின் மிகுதியால் என்னை அழைத்திருக்கிறார் என்கிற உணர்வோடு தான் இந்த மேடையில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். அவர் எழுதினார், வாசிக்கும் சமூகம்தான் ஒரு காலத்திற்கு பிறகு யோசிக்கும் சமூகமாக உருமாறும் என்று அந்த புத்தகத்தின் தொடக்கத்தை தொடங்கி ஐநூற்றி முப்பது பக்கங்களில் ஞானத்தை தேடுபொருளாக வைத்துக் கொண்டு, மானுடத்தை பாடுபொருளாக வைத்துக் கொண்டு ஆடுகளமாக்கி இருக்கிற இந்த புத்தகத்தை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிற போது உயர்ந்த சிந்தனைகளை மனிதவள மேம்பாட்டிற்கும் உரத்த சிந்தனைகளை சமூக நல மேம்பாட்டிற்குமாக அவர் களமமைத்து ஆடுகளம் ஆடியிருக்கிறார் என்பதை இந்த புத்தகம் உங்களுக்கு பறைசாற்றும். யார் இந்த ஸ்டாலின் குணசேகரன்? ஆண்டாண்டு காலமாய் ஆன்றோர்களும் சான்றோர்களும் அருந்தமிழை ஏற்றி வைத்து போற்றி வைத்து உயர்த்தி கொண்டிருக்கிற தமிழின் வாயிலாக இந்த தமிழ் சமூகம் அடுத்த கட்ட நகர்வுக்கு அறிவாண்மை சமுதாயமாக மாற வேண்டும் என்கிற அடங்காத ஆவலோடு கடந்த கால் நூற்றாண்டு காலம் மக்கள் சிந்தனை பேரவையை உருவாக்கி அதன் மைய புள்ளியாக இருந்து தன்னை அதற்கே தகவமைத்துக் கொண்ட ஒரு பெருமகன் தான் ஸ்டாலின் குணசேகரன். ஆண்டுதோறும் விழா, ஆண்டுதோறும் விருது, ஆண்டுதோறும் புத்தக திருவிழா, ஆண்டுதோறும் அறிவு புரட்சி என்றால் அது மக்கள் சிந்தனை பேரவையினுடைய மகத்தான அது தொடர் வண்டியாக ஓட வேண்டும். இன்றைக்கு இருக்கிற இலக்கிய கூட்டங்கள் அப்படி இல்லை, இலக்கிய குழுக்கள் அப்படி இல்லை. இருபது ஆண்டு காலம் என்பது அவருடைய வியர்வை, அந்த வியர்வை ஞான வியர்வையாக இருந்திருக்கிறது என்பதை இந்த இடத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், எனக்கு முன்னால் பேசியவர் சொன்னார், எழுத்தை பேச்சாக்குவது எளிது, ஆனால் பேச்சை எழுத்தாக்குவது அரிது. தமிழ் சமூகத்தில், தமிழ் இலக்கியத்தில் அது வலம்புரிஜானுக்கு மட்டும்தான் வாய்த்திருந்தது. எழுத்தை பேச்சாகவும் பேச்சை எழுத்தாகவும் மாற்றுகிற அந்த விவேக வித்தை வலம்புரிஜானுக்கு பிறகு எனக்கு தெரிந்த அண்ணன் ஸ்டாலின் குணசேகரனுக்குத்தான் மிக அற்புதமாக வாய்த்திருக்கிறது. இது முகஸ்துதிக்காக அல்ல, வைகோவுக்கும் அந்த புத்தகம், வைகோவிற்கு பேச்சு இருந்தது, வைகோவினுடைய பேச்சு எழுத்தாக வந்திருக்கிறது, குமரியானந்தனுடைய பேச்சும் எழுத்தாக வந்திருக்கிறது.
எழுத்தாக வந்திருக்கிறது, திருமாவுடைய பேச்சும் எழுத்தாக வந்திருக்கிறது. ஆனால் தமிழ் சமூகத்தில் இவ்வளவு பெரிய கனத்த புத்தகமாக ஒரு மனிதன் பரந்துபட்ட உணர்வோடு வந்திருக்கிறான் என்றால் காகித புரட்சி அந்த வேலையை செய்திருக்கிறது. காரணம், பேசும்போது உணர்ச்சியினுடைய குறியீடோடு பேச்சு போய் மனிதனை சேர்ந்துவிடும். ஆனால் எழுத்தாக மாறுகிற போது படிக்கிற வாசகன் எந்த மனநிலையில் வாசிக்கிறானோ அந்த மனநிலையில் தான் அந்த பேச்சு போய் சேரும். எனவே இதில் பெரிய சிக்கல் இருக்கிறது. அவர் புத்தகம் எழுதியிருந்தால் இங்கே மிக பிரமாதமாக நாம் ஆய்வு எடுத்து வந்து பேசிவிடலாம். அவர் புத்தகம் எழுதவில்லை, பேச்சு பேசியிருக்கிறார். பேச்சை பேச்சாக பேசுவது என்பது பெரிய கடினம். பேச்சு என்பது மிகப்பெரிய தவம். நீங்கள் நினைக்கிறீர்கள் மேடை கிடைத்தால் பேசிவிடலாம் என்று. இல்லை என்பர்களே, பெரியோர்களே, உங்கள் கால்களை தொட்டு வணங்கி கேட்கிறேன். பேச்சு என்பது பெரும் தவம். எழுபது ஆண்டு காலம் எழுபது புத்தக திருவிழாவில் ஒரு மனிதன் பேசி இருக்கிறான் என்றால் ஏதோ பாரதியாரை குறிப்பிட்டோம், பாரதிதாசனை குறிப்பிட்டோம், சங்க இலக்கியத்தை குறிப்பிட்டோம், இருக்கிறதை பேசிவிட்டோம் என்றல்ல. இந்த புத்தகம் ஒன்று சொல்லுகிறது. வியந்து போனேன். நான் படிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு படித்து வியந்து போனேன். காரணம், ஒரு மனிதன் ஒரு புத்தகம் நூலகத்தில் புத்தகம் இருப்பது இயல்பு. ஒரு புத்தகமே நூலகமாக இருப்பது எப்படி? அது காகித புரட்சியில் மட்டும்தான் அது சாத்தியமாக இருந்திருக்கிறது. காரணம், ஓராண்டு ஈராண்டு அல்ல, இருபத்தி மூன்று ஆண்டுகள் ஒரே நூலகத்தில் அமர்ந்து இருபத்தி மூன்று ஆண்டுகள் ஒரே நூலகத்தில் அமர்ந்து நாற்பத்தோராயிரம் புத்தகங்களை படித்து இந்த மானுடத்தை புரட்டி போடுவதற்காக மூலதனம் என்கிற மகத்தான புத்தகத்தை எழுதினான் காரல் மார்க்ஸ். ஆனால் அவன் எழுதிய போது அவனுக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவர்களுக்கெல்லாம் அது நூலகம் என்பது காகித கிடங்காக இருந்தபோது அவன் ஒருவனுக்குத்தான் நூலகம் என்பது ஆயுத கிடங்காக தெரிந்தது. அவன்தான் மதாதிபத்தியங்களுக்கும் ஏகாதிபத்தியங்களுக்கும் எதிராக ஏவுகணைகளை தயாரித்த இடம் நூலகம்தான். போகிற போக்கில் சொல்லுகிறார். அந்த புத்தகம் ஒரு சில புத்தகங்கள் நூலகத்தை குட்டையாக காண்பித்துவிடும். அப்படி குட்டையாக காண்பித்த புத்தகங்களில் உயரமான புத்தகம் மூலதனம். காரணம், மனிதனை படிக்கிறவனால் மட்டும்தான், மானுடத்தை பாடுகிறவனால் மட்டும்தான் அப்படி புத்தகத்தை கொண்டு வர முடியும். இன்றைக்கு இந்த அந்த உயரத்திற்கு தன்னை முயற்சி செய்திருக்கிறார். எழுபது உரைகளில் முப்பது உரைகள் மலைக்க வைக்கிறது, வியக்க வைக்கிறது என்றால் ஏறத்தாழ ஐநூற்றி முப்பது பக்கங்கள். அந்த ஐநூற்றி முப்பது பக்கங்களில் குறைந்தது ஒரு பக்கம் இரண்டு செய்தி. இவருடைய சிறப்பு என்பது வெறும் பேச்சல்ல, அந்த பேச்சில் ஒரு அடக்கம் இருக்கிறது. எந்த வார்த்தைகளினுடைய உள்ளடக்கம், கருத்துக்களின் சொல்லடக்கம் இரண்டும் கலந்து பின்னி பிணைந்து வர வேண்டும். ஒரு பேச்சு என்பது பருவமழை மாதிரி இருக்க வேண்டும். இடைவெளியில் இடைவெளி இல்லாமல் இருக்கிற காதலர்களைப் போல மண்ணும் மழையும் பின்னி பிணைந்திருப்பதுதான் பருவமழை.
ஆனால் பொய்த்து போகிற கோடை தப்பி கோடை மழை என்பது அது காலம் தப்பி போகிற மழை, அது கோடை மழையாக இருக்கக்கூடாது. அண்ணன் பேசி இருக்கிற பேச்சு பருவமழை மாதிரி. அந்த பேச்சு கேட்கிற போது, பேச்சு உணர்ச்சியினுடைய குறியீடுகளை கேட்கிற போது, மானுடத்தினுடைய கபாலங்களுக்குள்ளே கப்பியிருக்கிற கனத்த இருளை அகற்றுவதற்கு கால மொழிகளால் வெளிச்சம் தருகிற வேள்வியைத்தான் பேச்சு என்றும் எழுத்து என்றும் அர்த்தம் கொண்டிருக்கிற ஒரு படைப்பாளியால் மட்டும்தான் இப்படி காகித புரட்சியை செய்ய முடியும், மற்றவர்களால் செய்ய முடியாது. அப்படி மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிற அண்ணனுடைய படைப்பில் இந்த புத்தகம் அறத்தை முன்புலமாக அறிவை பின்புலமாக வைத்துக் கொண்டு இந்த புத்தகம் பின்னி பிணைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் தான் இதை எடுக்கிற பொழுது அவர் சமூக பொதுமைக்கு புதிய இரத்த தானம் தருகிற சத்தான சாகித்யத்தை இந்த சமூகத்திற்கு தர வேண்டும் என்கிற உணர்ச்சி தான். அந்த உணர்ச்சியின் குறியீடாகத்தான் இந்த இந்த சமூகத்திற்கு புனரமைப்பதற்கு புத்தகங்கள் வேண்டும். அவர் எழுதியிருக்கிற இந்த புத்தகம், பேசியிருக்கிற அந்த பேச்சு என்பது, அவர் கடந்து வந்திருக்கிற பாதை என்பது நாற்பது ஆண்டு கால வரலாற்றில் அவர் எடுத்து வைத்திருக்கிற வாதங்கள், எடுத்து வைத்திருக்கிற தரவுகள், எடுத்து வைத்திருக்கிற செய்திகள் அவ்வளவு எளிதானது அல்ல. நீங்கள் வியந்து போவீர்கள். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட செய்திகளை ஒரு மனிதன் ஒரு நூற்றா ஒரு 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 நூலகத்தையே தன்னுடைய மூளையில் முடிந்து வைத்திருந்தால் மட்டும்தான் இந்த புத்தகம் சாத்தியம். இல்லை என்றால் சாத்தியமே இல்லை. அப்படி ஒரு மிகப்பெரிய உயரமான ஒரு புத்தகத்தை அவர் எழுதியிருக்கிறார். அண்ணன் சொன்னதை போல அழகாக சொல்லுகிறார். அவரை பேசுகிறார், இவரை பேசுகிறார் என்று. மார்ட்டின் லூத்தர் கிங்கை பேசுகிறார், மலாலாவை பேசுகிறார், பூரணம் விஸ்வநாதனை பேசுகிறார், சங்கரதாஸ் சுவாமிகளை பேசுகிறார், காண்டேகரை பேசுகிறார், நெல்லை பரதையப்பரை பேசுகிறார், பாரதியை பேசுகிறார், விந்தனை பேசுகிறார். இப்படி பலதரப்பட்ட தலைவர்களை பூரா அவர் எடுத்துக்கொண்டு வந்ததற்கு காரணமே இப்படி சமூகத்திற்கு சரியான பங்களிப்பை தர வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் எடுத்து வைத்திருக்கிற வாதம், எடுத்து வைத்திருக்கிற வெறும் தரவுகளை மாத்திரமே ஒப்பித்து விட்டு போகிறவன் வெறும் பேச்சாளன் அல்ல. அந்த தரவுகள் தருகிற தாக்கத்தை பேசுகிற பேசுகிற போது அந்த தரவுகள் தருகிற தாக்கத்தை பேசிய பிறகு அந்த தரவுகளால் இந்த சமூகத்திற்கு ஏற்பட வேண்டிய ஆக்கத்தையும் சொல்லியாக வேண்டும். அதுதான் இங்கே ஒரு முக்கியமான விஷயம். அவர் சொல்லுகிறார், முதலில் ஒரு உதாரண ஒரு ஐந்து ஆறு செய்திகளை நான் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தொட்டு காட்டிவிட்டு போகிறேன். அவர் சொல்லுகிறார், பேனா அப்புசாமி என்று ஒருத்தர் ஐயாயிரம் கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். ஐயாயிரம் கட்டுரைகளில் மூவாயிரம் கட்டுரைகள் அறிவியல் சார்ந்தவை, இருபத்தைந்து மூல நூல்கள் அறிவியல் நூல்கள். அவர் எழுதி தமிழ்நாட்டில் இருக்கிற அப்புசாமி என்கிற ஒரு எழுத்தாளனை குறிப்பிடுகிறார். தமிழ் சமூகம் அறிவியல் சார்பாக அடுத்த கட்ட நகர்வுக்கு போக வேண்டும் என்றால் இரண்டு பேரை வணங்கியாக வேண்டும் என்று அந்த இடையில் செய்தியை சொல்கிறார். பேனா அப்புசாமி என்று ஒரு மனிதன், அதற்கடுத்து சாமிநாத சர்மா.
இந்த இரண்டு பேர்தான் தமிழ் இலக்கியத்தில் அறிவியலுக்கு மிகப்பெரிய முகத்துவாரம் அமைத்தவர்கள் என்று அவர் எழுதி முடிக்கிறார். எழுதி முடித்த அந்த இடத்திலே தான் இன்னொன்றை சிந்திக்க வேண்டும். மணவை முஸ்தாபாவையும் அவர் குறிப்பிடுகிறார். மணவை முஸ்தாபா இந்த தமிழ் சமூகம் தனி ஒரு மனிதனாக இருந்து டெக்னிக்கல் டேர்ம்ஸ் என்று சொல்லக்கூடிய பரிவாய சொற்களை தமிழுக்கு எட்டாயிரம் பரிவாய சொற்களை தமிழுக்கு மொழிபெயர்த்து தந்த மகத்தான அறிஞன் மணவை முஸ்தாபா. அந்த மணவை முஸ்தாபாவை பற்றி சொல்லிவிட்டு சொல்லுகிறார், தமிழ் சமூகம் அடிக்கோடிட்டு தயவு செய்து இதை புரிந்து கொள்ள வேண்டும். அறிவியல் மேதைகளையும் கணித மேதைகளும் தமிழ் சமூகத்திலிருந்து உருவாக வேண்டும் என்று அங்குதான் ஸ்டாலின் குணசேகரன் முகம் காட்டுகிறார். பொன்வண்ணன் சொன்னதைப் போல யாரையும் அவர் சாடுவதில்லை, யாரையும் அவர் வந்து குற்றம் சாட்டுவதில்லை. எடுத்த கருத்து நியாயமாக இருக்க வேண்டும், அந்த கருத்து சமூகத்திற்கு பொதுமையாக இருக்க வேண்டும். அவர் பொது உடைமை சித்தாந்தத்தின் கருத்தோடு ஓடுகிறவர். அது கலிலேயோவை பற்றி ஒரு கதை, கலிலேயோனுடைய மரணத்தை பற்றி, அவருடைய பாடுகளை பற்றி, அவருடைய கடைசி காலத்தை பற்றி எழுதுகிற ஒரு ஒரு செய்தியை அழகாக திரைக்கதை அமைப்பதை போல ஒரு அவருடைய அவனுடைய கலிலேயோனுடைய அந்த கடைசி கட்டத்தை எழுதுகிற போது எல்லாவற்றையும் எழுதி அந்த காலத்தில் இருந்த ஒரு மத நிர்வாகம் அவனை பாவ மன்னிப்பு உடையணிந்து அவனுக்கு மரண தண்டனை அறிவிக்கிறது. அப்பொழுது எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு கடைசியாக நிற்கிறார். ஒரு பேச்சாளன் எப்பொழுதுமே பெரும் பேச்சாளன் சொல்லிவிட்டு போவதில்லை, உங்கள் சிந்தனைகளை கிளறிவிட்டு போக வேண்டும். எழுதுகிறார், எந்த மதம் என்றும் ஏற்படுத்தவில்லை. அதுதான் ஸ்டாலின் குணசேகரன். கடைசியாக சொல்லுகிறார், இந்த உலகிற்கெல்லாம் பிற உயிர்களை நேசிக்க வேண்டும் என்று சொன்ன அந்த மதம்தான் கலிலேயோ என்கிற மனிதனை இந்த பாடுபடுத்தியது என்று எழுதுகிறார். இந்த மனித நேயத்தை உள்ளே முழுக்க முழுக்க அது பொது சிந்தனையாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய சிந்தனையாக இருந்தது. அது சொல்லுகிறார், கூ சின்னப்ப பாரதி நாமக்கல்லில் பிறந்த, எந்த பின்புலமும் இல்லாத, எந்த கல்வி பின்புலம் இல்லாமல், எந்த பேராசிரியராகவும் இல்லாமல் அவர் எழுதிய சங்கம் என்கிற ஒரு சிறுகதை ஏழு எட்டு மொழிகளில் வந்திருக்கிறது. எனவே அறிவு என்பதும் கல்வி என்பதும் படிப்பால் மட்டும் வருவதல்ல, பண்பால் வருவது, உங்கள் பாரம்பரியத்தில் இருக்கிற உணர்வால் வருவது, கண்களால் வருவது, காட்சிப்படுத்துவதால் வருவது என்பதையும் இப்படி சொல்லிக் கொண்டு வருகிறார். ஏகப்பட்ட செய்திகள். கன்ஃபியூசியஸ் என்கிற ஒரு தத்துவ ஞானி, அது புது செய்தி. இதுதான் பக்கத்திற்கு பக்கம் செய்தியாகவே வைத்திருப்பார். அந்த செய்திக்கு பின்னால் அந்த சமூகத்திற்கு ஒரு தேவையான ஒரு விஷயத்தை சொல்லி வைப்பதுதான் இந்த புத்தகத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு. பொன்வண்ணன் சொன்னதை போல இந்த புத்தகம் படிப்பதை விட மற்றவர்களுக்கு படித்து கொடுப்பதற்கு மிகப்பெரிய சமூகத்தை அடுத்த கட்ட நகர்வுக்கு எடுத்து போவதற்கு மிகப்பெரிய கனத்த புத்தகங்களின் அடையாளமாக காகித புரட்சி இருக்கிறது.
புத்தகம் என்று சொன்னார்.
மெக்காலே என்கிற போகிற போக்கில் அழகாக தமிழ் சமூகத்தினுடைய அந்த அடிமை புத்தியை அவர் அழகாக சொல்லுகிறார். மெக்காலே என்கிற ஒரு கல்வியாளன் வந்தான். ஆங்கில அரசாங்கம் அன்றைக்கு அவனை பின்பற்றி அவனுக்கு அவன் சொன்னதை கேட்டு இந்தியாவில் இருக்கிற அத்தனை இடங்களிலும் ஆங்கிலத்தை அவன் திணித்தான். ஆங்கில கல்வி முறை அடிமை கல்வி முறை.
தமிழ் சமூகமே, தமிழ் பள்ளிக்கூடங்களே, நீங்கள் தயவு செய்து இதை சிந்திக்க வேண்டும் என்று மட்டும் சாட்டையை கொடுத்து விட்டு ஒதுங்கி விடுகிறார். அதற்கு பிறகு பின்லாந்தை பற்றி பேசுகிறார். பின்லாந்து என்பது கல்விகளின் மெக்கா, கல்வி சுற்றுலா என்று இன்றைக்கு உலகத்திலேயே வருடத்திற்கு பதினைந்தாயிரம் மனிதர்கள், கல்வியாளர்கள் வந்து சென்று கல்வியை பற்றி தெரிந்து கொள்வதற்கு போகிற நாடு பின்லாந்து. இது நான் சொல்லவில்லை, அண்ணன் அதை ஆழ்ந்து அகழ்ந்து அந்த பின்லாந்தினுடைய கல்வியை பற்றி, பின்லாந்தினுடைய கல்வி சுற்றுலாவை பற்றி சொல்லுகிற செய்திகள் எல்லாம் ஒவ்வொன்றும் மகத்தான செய்திகள். நான் எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லிவிட முடியாது. இருந்தாலும் சில விஷயங்களை நாம் இந்த புத்தகத்தினுடைய அறிமுகம் என்பதால் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒரு இடத்தில் சொல்லுகிறார், மொழிபெயர்ப்பு என்பது என்ன? வாட்டர் ஃபால்ஸ் என்று எழுதுகிறார்கள். அதை தமிழில் சொல்லுகிற போது நீர் கீழே விழுகிறது என்று அர்த்தம். ஆனால் அதை சொல்லவில்லை. நாம் மருவி நீர் வீழ்ச்சி என்று சொல்லியிருக்கிறோம். தமிழில் அருவி என்கிற ஒரு வார்த்தை இருக்கிறது என்று அதை எடுத்து வைக்கிறார். அந்த வாதத்தை எடுத்து வைக்கிறது தான் யோசிக்கிறேன். சதுரகராதியில் கடவுள் என்கிற ஒரு பெயருக்கு ஏறத்தாழ நூத்தி பதினாறு பெயர்கள் இருக்கிறது. யானை என்கிற பெயருக்கு அறுபத்தி ரெண்டு பெயர்கள் இருக்கிறது. நெல் என்கிற பெயருக்கு அறுபது எழுபது பெயர்கள் இருக்கிறது. தமிழில் தான் இந்த வளம் இருக்கிறது. எனவே தாய்மொழி பற்றி தயவு செய்து தமிழ் மொழி பற்றி இந்த சமூகம் உணர வேண்டும் என்று அவர் போகிற எல்லா சொற்பொழிவுகளிலும் அடிநாதமாக விளங்குவது தாய்மொழி பற்றியும் தமிழ் மொழி பற்றியும் தான். காந்தி சத்திய சோதனை எழுதினார், குஜராத் மொழியிலே தான் எழுதினார், தன்னுடைய தாய்மொழியிலே தான் எழுதினார். தாகூர் கீதாஞ்சலியை வங்கத்திலே தான் எழுதினார். அப்படித்தான் கலிலேயோவும் எழுத சொன்னார்கள். இத்தாலியில் நீ வந்து லத்தீனில் தான் எழுத வேண்டும் என்று சொன்னார்கள். அவன் சொன்னான், நான் லத்தீனில் எழுத மாட்டேன், என் தாய்மொழி இத்தாலியில் தான் எழுதுவேன். லத்தீன் என்பது மகான்களின் மொழி, இத்தாலி என்பது மக்கள் மொழி என்று சொன்னார். அந்த இடத்தை சுட்டிக்காட்டித்தான் தமிழர்கள் தாய்மொழியின் மீது மிகப்பெரிய பற்று வைக்க வேண்டும். அதற்காகத்தான் புத்தக திருவிழாக்கள் தமிழ் சமூகம் நிறைய இடங்களில் புத்தக திருவிழாக்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அது வரவேற்க வேண்டும். இந்த சமூகம் அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்ல வேண்டும் என்று எடுத்து வைத்துதான் நிறைய இடங்களை எடுத்து வைக்கிற போது புத்தகத்தால் மட்டும்தான் இந்த சமூகம் புனரமைக்க முடியும் என்று அவர் நம்புகிறார். அவர் நம்பியதுதான் நாடு முழுக்க நடைபெறுகிறது. புத்தகம் என்பது என்ன? காகிதங்களின் தொகுப்பல்ல. புத்தகம் என்பது என்ன? ஞானத்தின் மூலவிதை. புத்தகம் என்பது என்ன? மேதைகளின் தாய்வீடு. புத்தகம் என்பது என்ன? காலத்தின் மொழிபெயர்ப்பு. புத்தகம் என்பது என்ன? படைப்பாளியின் அகவாரிசு. புத்தகம் என்பது என்ன? கனவுகளின் முகத்துவாரம். புத்தகம் என்பது என்ன? எழுத்துக்களின் ஏகாதிபத்தியம். இனி சொல்லலாம், புத்தகம் என்பது என்ன? காகித புரட்சி. இனி அடுக்கலாம், காகித புரட்சி என்று சொல்லலாம். காரணம், அரை நூற்றாண்டிற்கு மேலாக தமிழ் சமூகத்தில் அருந்தவத்தில் தமிழாக தன்னை தவ தவப்படுத்திக் கொண்டு, தமிழோடு தன்னை தவப்படுத்திக் கொண்டு, தமிழோடு தன்னுடைய வாழ்க்கையை இணைத்துக் கொண்டு நடமாடுகிற பறவையாக ஒரு நூலகத்தையே தன்னுடைய மூளையில் கட்டி வைத்துக் கொண்டு அரசாட்சி செய்கிற ஆளுமையாக கால ஓட்டத்தை கருத்தில் கொண்டும் ஞான ஓட்டத்தை மனதில் கொண்டும் நீங்கள் நடந்து போய் மானுடத்தை பாடிக்கொண்டிருக்கிற வானம்பாடியே நீ பாடு.
பாடிக்கொண்டே இரு. நீ பாடுவது மானுடத்தை தூக்கி நிறுத்துவதற்காகத்தான். உன்னை தடை சொல்வதற்கு யாரும் இல்லை. காகித புரட்சி செய்திருக்கிறாய். ஆயுத புரட்சியைப் போல இந்த உலகத்தில் ஆயுதங்கள் தடை செய்யப்பட்டதை விட காகிதங்களால் உருவாக்கப்பட்ட புத்தகங்கள் தடை செய்யப்பட்ட வரலாறு தான் அதிகம். அந்த அளவில் நீங்கள் மகத்தான வெற்றியை இந்த சமூகத்திற்கு தந்திருக்கிறீர்கள். எனவே உங்களை வாழ்த்துகிற உயரத்தில் நான் இல்லை. காரணம், உங்களை வணங்குகிற தகுதி எனக்கு இருக்கிறதால் உங்களை வாழ்த்துகிற உயரத்தில் நான் இல்லை. நீங்கள் பாடிக்கொண்டே இருக்கிற வானம்பாடி உங்களுக்கு தடையில்லை. மரங்கொத்தி பறவைக்கு வாய்ப்பூட்டு தடை சட்டம் சாத்தியமில்லை என்கிற காரணத்தால் நீங்கள் பாடிக்கொண்டிருக்க வேண்டும். உங்களை வாழ்த்துகிற உயரத்தில் நான் இல்லாவிட்டாலும் குழந்தை முத்தமிடுகிற உயரத்தில் தாயின் கன்னம் இருப்பது குழந்தைக்கு கிடைத்த பாக்கியம். உங்களை வாழ்த்துவது எனக்கு கிடைத்த பாக்கியம். இந்த காகித புரட்சி தமிழ் சமூகத்தை மிகப்பெரிய அளவில் அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு போகிற மிகப்பெரிய அடிநாதமாக விளங்கும். தண்ணீரில் அங்கத்தை சுத்தம் செய்துவிட்டு கண்ணீரில் ஆன்மாவை சுத்தம் செய்கிறவர்களுக்கு காகித புரட்சி திசை காட்டும். அறிவை தாகத்தோடும் ஞானத்தை மோகத்தோடும் தேடுகிறவர்களுக்கு காகித புரட்சி இசை மீட்டும். குறைந்த விலைக்கு வாழ்க்கையை பேரம் பேசிவிட்டு அதிக விலைக்கு மரணத்தை விலைக்கு வாங்குகிற மனிதர்களுக்கு இந்த நூல் மருத்துவம் செய்யும். தமிழே வாழ்க்கை என்று வாழுகிற இலக்கண வில்லங்கம் எதுவும் இல்லாத இந்த இலக்கிய பத்திரத்தில் படைத்தவனுடைய கைரேகையை விட படிப்பவர்களுடைய கைரேகை அதிகம் பதிய வேண்டுமென வாழ்த்துகிறேன். பிச்சிப்பு சொற்களால் உச்சி முகர்ந்து மெச்சி மகிழ்ந்து ஒரு ஆயுத புரட்சியை நீங்கள் தூக்கி நிறுத்தி இருக்கிறீர்கள். இனிமேல் உங்களுடைய முகவரி மாறிவிட்டது. நீங்கள் மக்கள் சிந்தனை பேரவையினுடைய தலைவர் அல்ல, நீங்கள் விதை நெல் விற்பவர், வினைச்சொல் விற்பவர். காரணம், இந்த மண்ணில் ஞானம் தருவதற்கு மரங்கள் வளர்கிறது, சவப்பெட்டிக்கும் சில மரங்கள் வளர்கிறது. ஆனால் ஞானம் தருகிற மரங்களுக்காக ஞானம் தருகிற மரங்களை விதைக்கிற விதைகளை தருகிற பெருமகனாக நீங்கள் இந்த புத்தகத்தை படைத்திருக்கிறீர்கள். உங்கள் விதை பயணம் தொடர வேண்டும். மானுட நலனுக்கான அக்கறையோடு நீங்கள் சமைத்து தந்திருக்கிற காகித புரட்சி இந்த சமூகத்தை ஊடறுத்து இந்த சமூகத்தை தாண்டி மானுடத்தை தூக்கி நிறுத்த வேண்டுமென உங்கள் கால் மலர்களில் என் கண் மலர்களை வைத்து இசைபாடும் சொற்களால் திசை நோக்கி உங்களை வாழ்த்தி வணங்கி கால புரட்சிக்கு மூலப்பொருளையும் கருத்து புரட்சிக்கு ஞான பொருளையும் தந்திருக்கிற காகித புரட்சியை தந்த போராளியே, படைப்பாளியே, நீ வாழ்க. இந்த புத்தகத்தின் வாயிலாக இன்னும் இந்த சமூகம் உயர வேண்டுமென வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். வைகறை பொழுதின் வாசனை அரும்பே, வளர் உரையே, மணிப்புறாவே, மயக்க வெளியே, எங்கள் ஸ்டாலின் குணசேகரனே, எங்கள் மக்கள் சிந்தனை பேரவையின் தலைமையே, நீ வாழ்க. நீ இருக்கும் காலம் எங்கள் மண்ணின் பொற்காலம். வணக்கம், நன்றி.